வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தமிழ் குருவி. இப்போ இந்த பதிவு ஒரு இணையதள போராளியின் பழைய பதிவு. அதை தொடர்ந்து அதன் பின்னணியில் அவர் சொன்னது போலவே நடக்கிற சில நிகழ்வுகளின் ஒத்த அமைப்பு தான். இணையதள போராளிகள் வருஷக்கணக்காக பல முன்னறிவிப்புகளையும் அடுத்து இங்கே என்ன நடக்க போகுது, இது எப்படி போக போகுது, நாம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி சொல்லிக்கிட்டே வந்திருந்தாங்க. அவருடைய சமீபத்திய பதிவு செப்டம்பர் 28 ஒரு சிறு பிரச்சனை, அப்புறம் October 2 ஒரு பெரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். அதே போல் October 28 அன்றைக்கி பார்த்தீங்கன்னா பல இடங்களில் வந்துட்டு சிபிஐ வந்துட்டு பயங்கரமாக சோதனையெல்லாம் போட்டாங்க. அப்புறம் ஒரு நிறுவனத்துக்கு வந்துட்டு தடை விதிச்சிருக்காங்க. அப்புறம் இதை தாண்டி ஒரு பெரிய பிரச்சனை Rss அப்படின்ற இயக்கம். Rss இயக்கம் தமிழ்நாட்டில் எங்கே இருந்துச்சு? தமிழ்நாட்டில் அப்படி ஒரு இயக்கம் இருந்தாகவே தெரியல. ஆனால் இந்த வருஷம் இப்போ October 2 அன்னைக்கு ஊர்வலம் நடத்தணும், மனித சங்கிலி நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட்டில் பர்மிஷன் கேட்டதாகவும் அதை வந்துட்டு ஹைகோர்ட் கன்சிடர் பண்ண சொல்லியிருந்ததாகவும் நியூஸ் வர்றது. ஆனால் எல்லா மாவட்டங்கள்லேயும் வந்துட்டு தடை தடை அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் போயிட்டுருக்க, ஒரு சில இடத்துல வந்துட்டு பெட்ரோல் குண்டு வீசுவோம் அப்படின்னு சொல்லி யாரோ மர்ம நபர்கள் வந்துட்டு எழுதி போட்டிருக்கதாகவோ ஒரு நியூஸ் வந்து பரவிட்டுருக்குது. அப்புறம் திரைப்படங்களில் வர மாதிரியான அதிரடி காட்சிகள், சிபிஐ போலீஸ் போய் நிறைய பேரை வந்துட்டு பிடிச்சி அரெஸ்ட் பண்ணுறது, அப்புறம் வந்துட்டு அவங்களுக்கு பின்னாடி வந்து தீவிரவாத அமைப்புகள் இருக்குது, இல்லீகல் டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு அப்படின்னு நியூஸ் வருது. இதெல்லாம் சினிமாவில் மட்டும் தான் நடக்கும்னு பார்த்துருப்பீங்க. இது வந்துட்டு நம்மளை தாண்டி, தமிழ்நாடை தாண்டி பல மாநிலங்களில் நடந்திருக்கலாம் அங்கங்கே. ஆனால் இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளேயே நடக்குது. இது உங்களுக்கு எப்படின்னு எனக்கு தெரியலை. சொல்லப்போனால் இதெல்லாம் உங்களுக்கு தெரியுதா இல்லையா, உங்களுக்குலாம் நீங்களாம் நியூஸ் பார்க்குறீங்களா இல்லையானே எனக்கு தெரில. ஆனால் நான் நியூஸ் இன்றைக்கி வச்சு பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த Rss இயக்கத்துக்கு வந்துட்டு தடை வச்சுருக்காங்க, பேரணிக்கு தடை வச்சுருக்காங்க, சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படும், சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படும். இந்த வார்த்தையை நான் தொடர்ந்து தொடர்ந்து நல்லா கவனிக்கிறேன். சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படும் அப்படின்ற வார்த்தையை வந்துட்டு நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. இதை வச்சு பின்னாடி ஒரு பெரிய பிரச்சனையே வரப்போகுது. அது என்ன பிரச்சனைனா, இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி Tamilnadu இல்லாமல் அங்கங்கே மத கலவரங்கள், இன்னும் நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் Tamilnadu ஒரு பதட்டமான நிலையை நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்றத நான் உணர்றேன். நீங்கள் உணர்றீங்களா இல்லையான்னு தெரியல. எந்த ஒரு மீடியாவும் காரணம் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணவே மாட்டான். இப்போ நீங்கள் சேனலை வச்சு பாருங்கள், பல சேனல்களில் இந்த பேரணிக்கு தடை அப்படிங்கிறத வந்துட்டு ஒரு பெரிய ஹாட் டாப்பிக்காக பேசிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு இயக்கம் நம்ம இதில் வந்துட்டு இருந்ததானே இவ்வளோ நாள் தெரியாமல் இருந்தது. ஆனால் இன்றைக்கி இது ஒரு பெரிய விஷயமா பேசிகிட்டு இருக்காங்க. நான் இதுலேருந்து உங்களுக்கு சொல்லிக்கிறது ஒரே ஒரு விஷயந்தான். இதுபோல் அமைப்புகள் பின்னாடியும் இதுபோல் இயக்கங்கள் பின்னாடியும் போகிறத நிறுத்திட்டு மனிதனை மனிதனாக பார்க்க கற்றுங்க. எல்லா மனுஷனையும் தன்னை போல் ஒரு மனுஷன் அப்படின்னு பாவித்து அவங்க கூட பழக ஆரம்பிச்சிங்கனாலே இந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். அதை விட்டுட்டு நான் ஒரு இனத்தை சேர்ந்தவன், நான் ஒரு இயக்கத்தை சேர்ந்தவன், நான் ஒரு ஜாதியை சேர்ந்தவன், மதத்தை சேர்ந்தவன் அப்படின்னு நீங்கள் பிரிஞ்சு நின்னீங்கன்னா இந்த பிரிவினை சூழ்ச்சிக்குள்ளே நீங்கள் மாட்டிக்கிட்டு நீங்களும் இறந்து போவீங்க. இது எப்படிப்பட்ட ஆபத்துனா, வீட்டுக்குள்ளே குண்டை வச்சுட்டு நான் வீட்டு மொட்டை மாடி மேலே நிற்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முட்டாள்தனமான ஆபத்து. இங்கே தூண்டி விடுறவன் எவனுக்கும் பாதிப்பு ஏற்படாது. ஆனால் அதில் தூண்டப்பட்டு வினையாற்றுற பொதுமக்கள் நமக்கு தான் வந்துட்டு பாதிப்பு அதிகமாக வரும். நம்மோட முடிவுக்கு அப்புறமேட்டு அவங்களுக்கும் முடிவு வரதான் போகுது. இது எல்லாம் ஒரு திட்டமிட்டல் சூழ்ச்சி.
இது எல்லாம் உங்களுக்கு புரியுறதுக்கு கொஞ்சம் காலம் எடுக்கலாம். ஆனால் அதை புரிஞ்சுக்கிற காலம் எடுக்கிற வரைக்கும் நீங்கள் வந்துட்டு உங்களை மாற்றிக்காமல் இருந்தீங்கன்னா பிரச்சனை உங்களுக்கு தான். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது, கேளிக்கை பொழுதுபோக்குகள்லேருந்து வெளியில் வாங்க. தயவு செஞ்சு உங்களை சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் கவனிங்க. உங்கள் அறிவுத்திறனை பயன்படுத்தி அதை கொஞ்சம் யோசிங்க, ஏன் இப்படி நடக்குதுன்னு. இதுக்கு முன்னாடி இங்கே இப்படி எதுவும் நடந்ததில்லை. இப்படி ஒரு சூழ்நிலை இந்த தமிழ்நாட்டில் நடந்ததும் கிடையாது. ஆனால் இப்போ தொடர்ந்து தமிழ்நாடை நோக்கியே எல்லா நகர்வுகளும் இருக்குது. நீங்கள் கவனிச்சிங்கனாலே போதும், ஒரு நியூஸை வச்சு எல்லா நியூஸையும் ஃபுல்லாக கவனிங்க, பொறுமையாக கவனிங்க. ஒன்றுக்கு ஒன்று இன்டர்லிங்க் ஆகியே இருக்கும். எப்படின்னா அது எல்லாம் போக போக ஒன்றோட ஒன்று இணைஞ்சிக்கும். சிபிஐ அதிரடி சோதனை, PFI அப்படின்ற ஒரு நிறுவனத்துக்கு வந்துட்டு தடை விதிக்கிறாங்க. அப்புறம் ஒரு இயக்கத்தோட பேரணிக்கு தடை விதிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு நியூஸ், 15க்கும் மேற்பட்ட இடங்களில் வந்து பெட்ரோல் குண்டு வீசுவோம் அப்படின்னு ஒரு நியூஸ் பரவுது. எங்கோ ஒரு இடத்துல கடலுக்கு பக்கத்தில் வந்துட்டு பயங்கரமான நிலநடுக்கம், அப்புறம் மீனவர்கள் விரட்டி அடிப்பு, அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் மேலே தாக்குதல், தமிழ்நாடை சுற்றி எல்லாமே பரபரப்பான விஷயங்களாக நடந்துட்டு இருக்குது. இந்த பரபரப்பான விஷயங்கள் எதுக்கு? இந்த பரபரப்பான விஷயங்கள்லாம் அடக்கிறதுக்கு ஒரு படையை இறக்குவாங்க. அந்த படையை இங்கேயே நிறுத்துவாங்க. அதன் மூலியமாக நிறைய வேலைகளை செய்வாங்க. இதனால் பாதிக்கப்பட போகிறது நாம தான். இதை நீங்கள் வெறும் செய்தியாக பார்த்தீங்கன்னா செய்தி, ஆனால் இது வெறும் செய்தி இல்லை, எதிர்காலத்தில் நடக்க போகிற காட்சிகளின் விளக்கம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இது நடந்தே தீரும் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்ச விஷயம். இங்கே உள்ள மக்கள் எவ்வளவு சீக்கிரம் முழிச்சுக்கிறீங்களோ அவ்வளவு சீக்கிரம் இதை தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். மனிதநேயம் போற்றுவோம், மனிதனாய் இணைவோம், மனிதத்தை காப்போம். என்னோட ஆசை ஒன்றே ஒன்று தான், தயவு செஞ்சு நீங்கள்லாம் விழிச்சுக்கிட்டிங்கன்னா அட்லீஸ்ட் முயற்சி பண்ணி போராடியாவது தோற்று போகிறது வந்துட்டு கொஞ்சம் கௌரவமாக இருக்கும் அப்படின்றது தான். இப்படிக்கு நான் தமிழ் குருவி. நன்றி.